உனக்காகத்தான் உம்மை பார்த்தேன், உமக்காகத்தான் கண்ணி காத்தேன். உம்மடியா நினைச்சு தலை
தற்போங்க இப்போ வளர்ந்த தந்திருக்கும் என் தொழிற்சாந்திரத்தோ அனைவருக்கும் பவால் இந்த குழந்தைங்க. நண்பர்களே, ஹோண்டா டியோ வண்டி. இந்த வண்டியில் வந்து எலக்ட்ரிஷியன் விட்டு பார்த்துருக்குறாங்க. பார்த்து எல்லாமே பார்த்து சரி பண்ணி பார்த்துருக்குறாங்க. அவங்கனால அந்த ஓபிடி டூல் இல்லாதனால சரியான முறையில் அதுக்கு பார்த்து சரி பண்ண முடியல. நம்மள்ட்ட வந்துச்சு. வண்டியோட கம்ப்ளைண்ட் பார்த்திங்கன்னா அடைச்சடைச்சி வருது. நாமளே ஒவ்வொன்றா ஒன் பை ஒன்றா செக்கப் பண்ணோம். தாட்டில் பாடியெல்லாம் கழட்டி பார்த்தோம், அதில் ஏதாவது டஸ்ட்டு ஃபார்ம் ஆகிருக்குதா அப்படின்னு. அதுவும் ஃபார்ம் ஆகலை. அப்புறம் ஏர் ஃபில்ட்ரு நம்ம நிலமை கெட்டு போச்சு, ரொம்ப அழுக்கு. பாதி தட்டி எடுத்து பார்த்தோம், இதுவே போட முடியுமான்னு. அது சரி வராது அப்படின்னு முடிவு பண்ணி அப்புறம் புதுசு போட்டாச்சு. அப்புறம் பியூர் பம்பு செக்கப் பண்ணோம். செக்கப் பண்ண ப்ரெஷர் வந்து கரெக்டாக 30 பிஎஸ்சி நிற்கிது வண்டியில். அப்புறம் நாம் வந்து ஒன் பை ஒன்று காயிலெல்லாம் செக்கப் பண்ணோம். அப்புறம் டேங்கில் வர கேனிஸ்டர் பாக்ஸ்லேருந்து எலக்ட்ரானிக் பஞ்சு வால்வு அதையும் செக்கப் பண்ணி பார்த்தோம். அப்புறம் பார்த்த வகையில் எல்லாம் நல்லா தான் இருக்குது, லைன்லாம் நல்லா தான் இருக்குது, எதுவும் கம்ப்ளைண்ட் இல்லை. அப்புறம் இன்ஜெக்டர் தான் கம்ப்ளைண்ட்டுன்னு நாம் முடிவு பண்ணிட்டோம். அப்போ வந்து நாம் கார்பரேட்டர் ஸ்ப்ரேவும் ஒரு துருப்பு எடுக்கிற ஸ்ப்ரேவும் வச்சுக்கிறோம். அதில் வந்து நம்ம அதாவது மீட்ரு கனெக்ஷனில் கழட்டி விட்டு அதில் டீப்பில் வந்து அதை இன்ஜெக்டரு, அதாவது கார்பரேட்டர் கிளீனரு, அந்த துருப்பு எடுக்கிற கிளீனர்லாம் வச்சு அடித்தோம்னா அந்த எத்தனால் அழுக்காகப்பட்டது இன்ஜெக்டரில் இருக்கிறது எடுத்துகிட்டு வந்துருன்னு ஒரு நம்பிக்கையில் அடித்து எல்லாம் பண்ணோம். ஆனால் நல்லா சக்ஸஸ் தான். இந்த வீடியோ இருக்கிறக்கோசரம் மறுபடியும் இன்னொரு தடவை நாம் அடிக்கிறோம். பார்த்தீங்கன்னா அடிக்க அடிக்க அந்த நொர நொறையே வரும். வந்தாலும் இது நாலஞ்சு சுற்று சுற்றுனி இந்த லிக்விடெல்லாம் வெளியே தள்ளுன பின்னாடி தான் வண்டி ஸ்டார்ட் ஆகும். இப்போ மறுபடியும் நம்ம கனெக்ஷன் பண்ணிட்டோம், சாவி ஆன் பண்ணுறோம்.
இப்போ ரெண்டு தடவை செல்ஃப் போட்டோம்னா கொஞ்சம் சுற்றுவாங்க, அந்த இன்ஜெக்டர்லாம் தள்ளு. ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் ரேஸ் பண்ணி ரேஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ரேஸ் பண்ணால் தான் ரேஸ் ஆகும். இப்போ வண்டி நல்லா இருக்குதுங்க. டெலிவரி கொடுத்துட வேண்டியதுதான் பார்ட்டிக்கு. நன்றி, வணக்கம். பவால்லேருந்து குழந்தைங்க.